கண் திருஷ்டி அப்படின்னா உண்மையா அது அல்லது மூட நம்பிக்கையா? கண் திருஷ்டி கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மையா அல்லது மூட நம்பிக்கையா? இதை நம்ம உண்மையா மூட நம்பிக்கையான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண் திருஷ்டினா என்னன்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். கண் திருஷ்டினா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல 4 பேர் ஒர்க் பண்ணுறோம், ஒருத்தர் மட்டும் ப்ரொமோஷன் கிடச்சி சேலரி இன்க்ரீஸ் ஆகி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்காரு அப்படின்னா கூட இருக்க 3 பேருக்கு அவங்களே அறியாமையே கட்டாயம் ஒரு விதமான பொறாமை வரும், ஒரு விதமான ஜெலசிஸ் வரும். அண்டு அதே மாதிரி ஒரு ஊர் ஒரு ஏரியாவில் 4 பேர் இருக்காங்க, ஒன்றா இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒருத்தர் மட்டும் பொருளாதார ரீதியாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்காரு அப்படின்னா கூட இருக்க 3 பேருக்கு மனசுக்குள்ள ஒரு மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் பொறாமை தான் அது வரும். எனக்கு வராது, எனக்கு பொறாமன்ற ஒன்றே கிடையாது அப்படின்னு யாரும் சொல்லாதீங்க. Because அது மனுஷனோட இயல்பான குணம். அது வராதுன்னு சொல்லி நீங்கள் மற்றவங்களை ஏமாத்தலை, உங்களை நீங்களே தான் ஏமாத்திக்கிறீங்க. ஸோ எல்லாருக்குமே வரும். வர்ற பொறாமை அந்த வளர்ற பர்சனை அஃபெக்ட் பண்ணும். அதை தான் நாம கந்திஷ்டின்னு சொல்கிறோம். அது எப்படிப்பா அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு கேட்டால், இங்கே எல்லாமே வைப்ரேஷனில் தான் இயங்கிட்டு இருக்கு. நம்ம கண்ணுக்கு தான், நம்ம ஃபிசிக்கல் கண்ணுக்கு தான் ஃபிசிக்கல் பொருளாக நமக்கு தெரியுது. ஆனால் எல்லா பொருளுமே அது அதோட வைப்ரேஷனில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அதோட வைப்ரேஷனில் தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதை இன்னும் நல்லா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கும் போது அல்லது திருமணம் முடிஞ்சு கூட ஒரு குரு காலிலேயோ அல்லது பெரியவங்க காலிலேயோ விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோன்னு சொல்லுவாங்க. நாமளும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிப்போம். அது ஏன் அப்படின்னா அவங்க நம்மளை பிளஸ் பண்ணுவாங்க, அப்படிதானே? அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க நம்மளை நல்லா இருன்னு சொல்லுவாங்க. அப்படி அவங்க பெரிய மனுஷங்களோ குருவோ நம்மளை சொன்னாங்கன்னா நம்ம நல்லா இருப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அப்படிதானே? அது எப்படி அவங்க நல்லா இருன்னு சொல்லிட்டு நம்ம நல்லா இருப்போம்? எப்படி அப்படின்னா, அவர் அந்த வைப்ரேஷன்லேருந்து மன நிறைவாக நம்மளை வாழ்த்தும் போது அந்த வைப்ரேஷன் நம்மளை வந்து ஹீல் பண்ணும். அதே மாதிரி தான் இங்கே ஒரு பர்சன் வளர்ந்து போகும்போது கூட இருக்க சில பர்சன் அவரை பார்த்து பொறாமப்பட்டா பொறாம வைப்ரேஷன் வந்து அவரை போய் அஃபெக்ட் பண்ணும். அவர் எப்படி வாழ்த்துனா ஒரு நல்ல வைப்ல இருந்து அவர் வாழ்த்தும் போது அதே வைப்ரேஷன் நமக்கு வந்து எப்படி நம்மளை ஹீல் பண்ணி நம்ம அவர் நல்லா இருக்குன்னு சொல்கிற அந்த வாழ்த்தை நமக்கு பழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ, அதே மாதிரி இங்கே ஒரு பர்சன் வளர்ந்து போய்கிட்டு இருக்கும்போது கூட இருக்க 4 பேர் 3 பேர் அவரை பார்த்து பொறாமப்படுறாங்க அப்படின்னா அந்த பொறாம வைப்ரேஷனும் இந்த பர்சனுக்கு வரும். அது வந்து ரொம்பலாம் அடிச்சு கீழே தள்ளிடாது, லைட்டாக ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும் இந்த பொறாம வைப்ரேஷனால. இதை தான் நம்ம கண் திருஷ்டின்னு நம்ம ஊரில் சொல்லியிருக்கோமே தவிர கண் திருஷ்டி மூட நம்பிக்கையும் கிடையாது, பொய்யும் கிடையாது. கண் திருஷ்டிங்கிறது உண்மை. ஆனால் பட் அது ஒன்றும் நம்ம ரொம்ப தீவிரமாக எந்த விஷயத்தையும் செய்யும் போது அது ஒன்றும் அப்படியே தரிச்சிடாது. பட் சின்ன சின்ன டிஸ்டர்பன்சஸ் ஏற்படும் கண்டிப்பாக. இது எல்லாரும் நிறைய பேர் வாழ்க்கையில் உணர்ந்திருப்போம், கண் திருஷ்டி நமக்கு படுது அப்படின்னு. அது ரொம்ப நம்மளை கீழே தள்ளாது, சின்ன சின்னமாக தான் நடக்கும். அது ரொம்ப ஈஸியாக நம்மளால் சமாளிக்க முடியும். பட் ஆனால் அது கண் திருஷ்டின்ற அப்படி ஒன்றே இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்படி இருக்குது. அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா வைப்ரேஷன்லாம் வேலை செய்யுது. இந்த உலகமே மொத்தமாக பார்க்கும்போது வைப்ரேஷனில் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லாமே ஒரு அலைவரிசையில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கு. அது மாதிரி தான் இந்த பொறாமப்படுற அந்த அலைவரிசையும் யார் மேலே பொறாமப்படுறோமோ அந்த பர்சனை போய் சேரும். அப்படி சேரும்போது சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும். இதை தான் நம்ம ஊரில் நம்ம பொறாமைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதுலேருந்து எப்படி நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறது அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது ஒன்றும் நம்மளை மொத்தமாக அடியோட கீழே வாழ்க்கையை நாசமாக்கிறார். நமக்கு அவங்க பொறாமப்படுறதை விட நாம் நம்ம என்ன விஷயத்துக்காக ட்ரை பண்ணுறோமோ அந்த எண்ணம் ரொம்ப வலிமையாக இருந்துச்சுன்னா அந்த பொறாமை எண்ணம்லாம் நம்மளை ரொம்ப தடுக்கலாம் தடுக்காது. சும்மா போகிற போக்கில் லைட்டாக அப்படி உரசுற மாதிரி தான் உரசிட்டு போவோம். அது நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நம்ம நம்ம என்னத்துக்கு செய்கிறோமோ அதில் ரொம்ப நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா, ரொம்ப வில் பவரோடு இருந்தோம்னா அந்த பொறாமெல்லாம் நம்மளை ஒன்றும் செஞ்சிடாது.